அனுஷ நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து சொர்ண பைரவர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னுவாங்க, இல்லை சொர்ண பைரவர். சொர்ண பைரவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்போ குறிப்பாக உங்களுக்கு வந்து சிதம்பரம் நல்லாயிருக்கும். கேட்டை நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதாயுத பைரவர். கதாயுத பைரவர் இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா சிதம்ப சாரி ஆனால் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் சிதம்பரம், கதாயுத பைரவர் வந்து திருவாடுதுறை. மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டைநாதர். சட்டைநாதர் வந்து சட்டைநாதர்ன்றது வந்துட்டு பைரவரே, அதாவது சிவனும் வந்து சட்டைநாதர் சிவனாகவும் இருப்பார் சீர்காழியில், பைரவரும் வந்து சட்டைநாத பைரவர்னு இப்போ பேர் சீர்காழி. பூராட நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து வீர பைரவர். வீர பைரவர் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி. அவினாஷியில் உள்ள சிவன் கோயிலில் பைரவர் இருக்கார். அங்கே போயிட்டு வழிபட்டு வரும்பொழுது அங்கே வந்து ரெண்டு விளக்கு வச்சுட்டு வாங்க. பூராட நட்சத்திரக்காரர்களை வந்துட்டு வாழ்க்கையில் நல்லா சக்ஸஸ் பண்ணுவாங்க. உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு முத்தலைவேல், முத்தலைவேல் வடுகர். பைரவர் பேர் வந்து முத்தலைவேல் வடுகர்.
முத்தலைவேல் வடுகர்.
ஊர் ஊர் வந்து கரூர். கரூரில் வந்து முத்தலைவேல் வடுகர் கரூரில் இருக்கிற சிவன் கோவிலில் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் ரெண்டு விளக்கு வச்சுட்டு ஆத்மார்த்தமாக வழிபட வேண்டும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாவே எல்லாருமே என்ன சொல்வாங்க, வினைகளை வேறிருக்க வல்லோன் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்வாங்க இல்லையா? ஆனா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரித்தான பிரத்யேக விநாயகர் ஆலயங்கள் இருக்கு. அதே மாதிரி என்னைக்குமே நமக்கு காவலாக இருக்கக்கூடிய பைரவ பெருமானின் ஆலயங்களும் இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திரமா, அதாவது அஸ்வினி முதல் சுவாதி வரைக்கும் ஒவ்வொரு எபிசோட்லயும் நமக்காகவே ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிடர் ரத்னா, ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் சொல்லிட்டு வராரு. அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து நிறைவான ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் உரித்தான சிறப்பு ஆலயத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரித்தான பிரத்யேக விநாயகர் மற்றும் பைரவர் ஆலயங்கள் குறித்து நீங்க ரகசியம் அதை வந்து நாங்க இப்ப உடைச்சு உங்களுக்காகவே சொல்ல போறேன் அப்படின்னு எங்களுக்காகவே பிரத்யேக விளக்கங்கள் கொடுத்துட்டு வரீங்க சார். நம்ம வந்து சுவாதி வரைக்கும் போன எபிசோட்ல பார்த்தோம், விசாகத்துல இருந்து இப்ப நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
நிச்சயமா மேம், விசாகம் நட்சத்திரத்துலேருந்து பார்ப்போம். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து விநாயகர் அப்படின்றது வந்து சிறப்பு மிக்கவர். விநாயகரை வழிபட்டுட்டு தான் நம்ம வந்து என்னென்னா, இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம் சொல்லுவாங்க எங்கிட்ட வந்து, சார் பொண்ணு பார்க்க போகிறோம் சார், இது வரைக்கும் இரநூறு பொண்ணு பார்த்துருக்கோம், நாலு வருஷமாக பொண்ணு பார்க்குறோம். நான் என்ன சொல்லுவேன், முதல்ல நீங்கள் விநாயகர் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கிளம்புறதா நினச்சிக்கோங்க. ஒரு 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 மாதத்துக்கு பொண்ணு பார்க்குறத நிறுத்திட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து உங்கள் ஊர்லேருந்து கிளம்பும் போது உங்கள் ஊரில் இருக்கிற விநாயகருக்கு ஒரு கற்பூரம் பற்ற வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். மொத்தமாக கிளம்புறது பொண்ணு பார்க்கறதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஊரில் இருக்கிற விநாயகர் எதுக்காக இருக்காரு, அவர் தான் எல்லாத்தையும் வந்து மாற்றக்கூடிய விஷயமே. விநாயகரை வழிபட்டு தான் ஒரு ஜோசியர் ஒரு பரிகார ஸ்தலம் சொல்லிட்டாரு. அந்த பரிகார ஸ்தலத்துக்கு போறீங்கன்னா முதல்ல உங்கள் ஊரில் இருக்கிற விநாயகருக்கு ஒரு விளக்கேற்றிட்டு ஒரு கற்பூரம் பதச்சுட்டா அந்த பரிகார ஸ்தலத்துக்கே போகணும். மொத்தமாக கிளம்பி அங்கே போயிடக்கூடாது அப்படின்னும் போது விநாயகர் நூறு பர்சன்ட் வேலை செய்வார். ரெண்டாவது வந்துட்டு ஒவ்வொரு கோயிலுமே இன்றைக்கி தான் வந்துட்டு எல்லாம் லாக் பண்ணி பாக்கெட்டில் சொல்லின்னு போகிறாங்க. அப்படின்னா முற்காலத்துல எல்லாம் வந்துட்டு எல்லா கோயிலில் வந்துட்டு எல்லா இது கதவும் வந்து சாத்தி அந்த பூட்டெல்லாம் சாவியை கொண்டு வந்து காலபைரவருக்கு முன்னால் வச்சுட்டு போயிடுவாங்க.
கால பைரவர். ஆமா ஆமா
அதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் யாரும் எடுத்துகிட்டு போவாங்க, அங்கே காலபைரவர் முன்னால் வச்சுட்டு போவாங்க. நிறைய சம்பவங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். ஏதாவது எடுத்துட்டு அந்த மாதிரி கோயில் சம்பவத்தை எடுத்துகிட்டு போய் ப ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டாதவங்களெல்லாம் எவ்வளோ சம்பவங்கள் உண்டு.
ஆமா.
அப்போ காலபைரவர் வந்துட்டு மொத்த கோயிலில் இருக்கிற அத்தனை தெய்வங்களுக்குமே வந்து காவலாக இருப்பவர் காலபைரவர். நம்ம குடும்பத்துக்கு காவலாக இருப்பவர் காலபைரவர். karma வை கழிக்கக்கூடியவர் காலபைரவர். அந்த ரெண்டு பேர் இடத்துல நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ஏற்றம் பெறும். அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பைரவர் என்ன கணபதி அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம பார்க்குறது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி விசாகம். விசாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏக ஏக தந்த கணபதி அப்படின்னு பேர். ஏக தந்த கணபதி. நீங்கள் நார்மலாக கூகுளில் போட்டாலே வந்துடும் ஏக தந்த கணபதி. அதே போல் விசாக நட்சத்திரத்துக்கான பைரவர்னு பார்த்தீங்கன்னா கோட்டை பைரவர். கோட்டை பைரவர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமயம். திருமயத்தில் வந்துட்டு இருக்கிற திருமயம் நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஊர் தான், இல்லைன்னா கூகுள் பண்ணிக்கோங்க. திருமயத்தில் இருக்கிற பைரவரை நீங்கள் போய் வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அதாவது ரெண்டு விளக்கு வைக்கிறீங்க, அவ்வளோதான். சுத்தமான எள்ளெண்ணெயில் வந்து விளக்கு வச்சுட்டு வாங்க. அடுத்து அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரித்ர கணபதி. ஹரித்ர கணபதி நார்மலாக கூகுள் பண்ணுங்கள் ஹரித்ர கணபதி.
ஹரித்திர கணபதி.
இதெல்லாமே கணபதிக்கு மட்டும் நான் ஊர் வந்து நான் செலக்ட் பண்ணல. ஹரித்ர கணபதி நிறைய கோயில்களில் இருக்கும். நீங்கள் அது கூகுள் பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னும் போது நம்ம சர்ச் பண்ணி ஒரு நாளைக்கு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாமே கமெண்ட்ஸில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பேரும் அந்த ஊரும் வந்து நம்ம டைப் பண்ணி போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து சொர்ண பைரவர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னுவாங்க, இல்லை சொர்ண பைரவர். சொர்ண பைரவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்போ குறிப்பாக உங்களுக்கு வந்து சிதம்பரம் நல்லாயிருக்கும். சிதம்பரம் வந்துட்டு நல்லாயிருக்கும் அனுஷ நட்சத்திரத்துக்கு சொர்ண பைரவர். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிருஷ்டி கணபதி. சிருஷ்டி கணபதினு பேர்.
நிறைய இடங்கள்ல நானே பார்த்துருக்கேன். சிருஷ்டி கணபதி அப்படின்னு போட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதாயுத பைரவர். கதாயுத பைரவர் இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா சிதம்ப சாரி ஆனால் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் சிதம்பரம். கதாயுத பைரவர் வந்து திருவாடுதுறை.
திருவாடுதுறை
திருவாடுதுறை கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து திருவாடுதுறையில் இருக்கிற கதாயுத பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நிச்சயமாக வந்து மாற்றங்கள் தெரியும். அதே போல் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தண்ட கணபதி. உத்தண்ட கணபதி நிறைய இடங்கள்ல இருக்குது, பார்த்துருக்கேன் நான். உத்தண்ட கணபதி கோயிலில் இருக்கிற உத்தண்ட கணபதி கிட்ட போயிட்டு ரெண்டு விளக்கு வச்சுட்டு வாங்க. மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டைநாதர். சட்டைநாதர் வந்து சட்டைநாதர்ன்றது வந்துட்டு பைரவரே. அதாவது சிவனும் வந்து சட்டைநாதர் சிவனாகவும் இருப்பார் சீர்காழியில், பைரவரும் வந்து சட்டைநாத பைரவர்னு இப்போ பேர். சீர்காழி மூல நட்சத்திரத்துக்கு வந்து சீர்காழியில் போயிட்டு நீங்கள் சட்டைநாத பைரவரை ரெண்டு விளக்கேற்றிட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு வந்து ரிண விமோசன கணபதி. ரிண விமோசன கணபதி அப்படின்னு இல்லை ருண விமோசன கணபதினு கூட சொல்லுவாங்க பூராட நட்சத்திரத்துக்கு.
கணபதி
அதே போல் பூராட நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து வீர பைரவர். வீர பைரவர் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி. அவினாஷியில் உள்ள சிவன் கோயிலில் பைரவர் இருக்கார். அங்கே போயிட்டு வழிபட்டு வரும்பொழுது அங்கே வந்து ரெண்டு விளக்கு வச்சுட்டு வாங்க. பூராட நட்சத்திரக்காரர்களை வந்துட்டு வாழ்க்கையில் நல்லா சக்ஸஸ் பண்ணுவாங்க. இவங்க நிறைய ஆசிலேஷனோட இருப்பாங்க, மன உளைச்சலில் இருப்பாங்க, நிறைய எண்ணங்கள் வந்து மாறிட்டே இருக்கும். மூணு மாதத்துக்கு ஒரு தொழில் செய்யலாம், அடுத்த மூணு மாதத்துக்கு ஒரு தொழில் செய்யலாம், இதை செஞ்சால் நல்லா இருக்குமா, அதை செஞ்சால் நல்லா இருக்குமான்னு போகும். இவங்க வந்து அங்கே வீர பைரவரை போய் பார்த்துட்டு வரும்போது அவினாஷியில் ஒரு தெளிவான சிந்தனை இவர்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு வழிக தொழில் அப்படின்றது இவர்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரி கணபதி, துண்டி கணபதி.
கணபதி துண்டி கணபதி
துண்டி கணபதி நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், எல்லாருக்குமே தெரிஞ்ச கணபதி தான் துண்டி கணபதினு பேர். ஸோ பக்கம் இருக்கிற கோயிலில் போயிட்டு துண்டி கணபதி கிட்ட ஒரு ரெண்டு விளக்கு வச்சுட்டு வாங்க. ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும், தடைகள் நிவர்த்தி ஆகும் உத்திராட நட்சத்திரத்துக்கு. அதே போல் உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு முத்தலைவேல், முத்தலைவேல் வடுகர் பைரவர் பேர் வந்து முத்தலைவேல் வடுகர்.
முத்தலைவேல் வடுகர்
ஊர் ஊர் வந்து கரூர்.
கரூர். ஆ
கரூரில் வந்து முத்தலைவேல் வடுகர் கரூரில் இருக்கிற சிவன் கோவிலில் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் ரெண்டு விளக்கு வச்சுட்டு ஆத்மார்த்தமாக வழிபட வேண்டும். அதாவது நார்மலாக வந்து கண்ணை மூடிட்டெல்லாம் கும்பிடக்கூடாது எந்த கோயிலுக்குமே. அதாவது கணபதி ஆகட்டும் பைரவர் ஆகட்டும் எந்த கோயிலுமே போனோம் கண்ணை மூடிட்டு வழி வழிபடக்கூடாது. சும்மா எல்லா கோயிலையும் போனோம், நின்னோம், வேண்டுதல் வச்சோம், சாமியை கொஞ்ச நேரம் பார்த்தோம், ஏதோ எண்ணாலைகள் ஓடிச்சுன்றதில்ல. இல்லை, வேண்டுதல் என்பது வந்து ஆத்மார்த்தமான வேண்டுதல் அப்படின்னு பேர். எந்த கடவுளும் வந்து எனக்கு தேங்காய் எடுத்துட்டு வா, எனக்கு வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வா, வாழைப்பழம் கூட எனக்கு அபிஷேகம் பண்ணு, பட்டு அலங்காரம், அதெல்லாம் எந்த கடவுளும் கேட்கல. எல்லா கடவுளும் கேட்கறது வந்து ஆத்மார்த்தமாக உண்மையான காதல், லவ். அதாவது அந்த துச்சாதனன் வந்து பாஞ்சாலோடைய துயில் உரியும் பொழுது இவங்க எவ்வளவோ போராடுவாங்க, எவ்வளோ இழுத்து பார்ப்பாங்க, போராடுவாங்க. கடைசி நேரத்தில் முடியலன்ற நேரத்தில் ரெண்டு கையும் விட்டு கண்ணா நீயே அபயம் அப்படின்னும் போது தான் அவர் வருவார். நீ உன் உன்னுடைய பலத்தில் நீ போராடிட்டு இருக்கியா, போராடு எவ்வளோ நேரம்னாலும், நீயே அபயம், சரணாகதி. எல்லா கடவுளும் கேட்கறது வந்து சரணாகதி.
நம்பணும் முழுசா. இவங்க ஜோசி சொல்லிட்டு போனால் நடக்குமா? நடக்காது, நடக்காது. நம்பணும், முழுசா நம்பணும். எல்லா கடவுளும் கேட்கறது வந்து ஒரே ஒரு விஷயம்தான், ஆத்மார்த்தமான பக்தி, பரிபூர்ணமான பக்தி. அதுக்கு நிறைய வரலாறுகள் உண்டு. நம்ம க அதாவது காலபைரவர்லேருந்து நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ ஆத்மார்த்தமான பக்தி, உணர்வுபூர்வமான வேண்டுதல். வேண்டுதல் வைக்கும்போது வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, காலபைரவர்கிட்ட எல்லாம் போயிட்டு அமைதியாக நின்றுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும் அஞ்சு நிமிஷம் ஆகட்டும் அமைதியாக நின்று காலபைரவர் வந்து பாதத்துலேருந்து மேலே வரைக்கும் பாருங்கள், பார்த்துட்டே இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ என்ன ஆகும்னா, பைரவருடைய உருவம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அங்கே இருக்கிற கோயிலோ, அங்கே வர்ற மக்களோ, அங்கே மணி அடிக்கிற சவுண்டோ, அங்கே ஹார்ன் சவுண்டோ எதுவுமே கேட்காது ஒரு டைமில். அந்த டைமில் உங்களுக்கு ஒரு உணர்வு வரும், பூமி இருக்குது, பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சம் இருக்குது, அங்கே பைரவர் இருக்கார், நீங்கள் ரெண்டே பேர் தான் அந்த பூமியில் அப்படின்ற எண்ணம் வரும்பொழுது உங்களுடைய முடியெல்லாம் அப்படியே சிலிர்த்து நிற்கும். அதுதான் வந்து அந்த நேரத்தில் உங்களுடைய ப்ரேயரை வைங்கன்னு நான் சொல்லுவேன். முடி அப்படியே சிலிர்த்து நிற்கும். அதுதான் பிரபஞ்சத்துக்கும், அதாவது கடவுளுக்கும் நம்மளுக்கும் உள்ள உள்ள கனெக்டிவிட்டி. ஸோ இதுதான் நான் சொல்கிறது, ஆத்மார்த்தமான உணர்வு பூர்வமாக வேண்டிக்கணும், ப்ரே பண்ணணும்னு சொல்லுவேன் நான். ஸோ இது வந்து உங்களுக்கான கோயில்கள். அடுத்து உத்ராடம், திருவோணம். திருவோண நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்வி த்விமுக, அதாவது த்விதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பிரதமை த்விதின்னு சொல்லுவோமா, அந்த மாதிரி த்விமுக கணபதி, த்விமுக கணபதி நிறைய இடங்கள் இருக்குது.
த்விமுக கணபதி,
அடுத்து வந்து திரிமுக கணபதி வரும். இது வந்து த்விமுக, பிரதமைக்கு அடுத்து வர்ற த்விதி, த்விமுக கணபதின்னு பேர், கூகுள் பண்ணிக்கோங்க. அப்போது திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்த்தாண்ட பைரவர். மார்த்தாண்ட பைரவர் வந்து வைரவன்பட்டியில் இருக்குது. ஊர் வந்து வைரவன்பட்டி, வைரவன்பட்டின்னு கூகுள் பண்ணாலே வரும். மார்த்தாண்ட பைரவர், வைரவன்பட்டி.
பைரவர்,
ஸோ வைரவன்பட்டி வந்து நல்லா ஃபேமஸான ஒரு இடம் கால பைரவருக்கு. ஸோ அங்கே போயிட்டு வரும்போது திருவோண நட்சத்திரக்காரர்கள் அங்கே ரெண்டு விளக்கு வச்சுட்டு வரும்போது அவர்களுக்கான வேலை தொழில் திருமண வாழ்க்கை தான் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் இடர்பாடு. அது வந்து கணபதியவும் த்விமுக கணபதியவும் அதே போல் மார்த்தாண்ட பைரவரை போய் பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கான அந்த திருமண சிக்கல் மாறும். ஒன்று திருமணம் ஆகிறதுலே பிரச்சனை, திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும். அது வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னும் போது நம்ம karma கழியணும். அப்போ karma வை கழிக்கக்கூடிய ரெண்டே இடம் ராகு கேது, அது கணபதி. ரெண்டாவது வந்து சனி பகவான், அது காலபைரவர். இங்கே போயிட்டு வரும்போது நல்ல ஏற்றங்களை காண்பீர்கள். திருவோண நட்சத்திரம் மிகப்பெரிய அளவில் லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல சினிமாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு திருவோண நட்சத்திரங்கள் சம்மந்தப்படாமல் மீடியாவுக்குள்ளே வரவே முடியாது. ஸோ ஏற்றங்களை காண்பீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். கம்பல்சரி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு பைரவர் சொல்லியிருப்போம், சுவாதி, புனர்பூசம் இதெல்லாமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும், கணபதியை வழிபட்டு தான் நம்ம வந்து எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த பரிகார ஸ்தலங்களாக இருந்தாலும் போகணும். அப்போ அவிட்ட நட்சத்திரக்கான ஒரு கணபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிமுக கணபதி. முன்ன பார்த்தது திருவோணத்துக்கு வந்து த்வி ரெண்டாவது, இது வந்து த்ரீ திரிமுக கணபதினு பேர்.
த்ரிமுக
பிரதமை துவிதியை திரிதின்னு சொல்லுவாங்க இல்லையா, திரிமுக கணபதி அப்படின்னு பேர், கூகுள் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கான காலபைரவர் பலிபீட மூர்த்தி, பலிபீட மூர்த்தின்னு பேர். காலபைரவர் பேர் வந்து பலிபீட மூர்த்தின்னு பேர். எங்கே இருக்காங்கன்னா சீர்காழியில். சீர்காழியிலே வந்து ரெண்டாவது பைரவர், அதில் வந்து பலிபீட மூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த இடத்துல போய் ரெண்டு விளக்கு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஏற்றங்கள் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம், திருவோணாவிட்டம் சதயம். சதயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ஹ கணபதி, சின்ஹ கணபதி அப்படின்னு பேர். சின்ஹ கணபதி கூகுள் பண்ணி பாருங்க. அடுத்து இந்த நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப க பைரவர், சர்ப பைரவர்னு பேர். சர்ப பைரவர் எங்கே இருக்காருன்னா சங்கரன் கோவில், சங்கரன் கோவிலில் சர்ப பைரவர். சதய நட்சத்திரத்துக்கான பைரவர். சதய நட்சத்திரத்துக்கு வந்து இது ராகு சம்பந்தப்பட்ட விஷயம் தான் சதயம், ராகுவோட நட்சத்திரம். ரெண்டாவது இந்த பூசம் விசாகம் சதயம் எல்லாமே ராகுவோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அப்போது கணபதியை நீங்கள் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல காலபைரவருக்கு போயிட்டு வரும்போது சதய நட்சத்திரக்காரர்கள் வெளிநாடு அவர்களுக்கு கிடைக்கும், மருத்துவம் கிடைக்கும். நார்மலாகவே சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து மரு மருத்துவ அறிவு கொண்டவர்கள். ஒரு ஒரு இது அட்டை வாங்கினா கூட, மாத்திரை அட்டை வாங்கினா கூட அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது, அது எதுக்கு பயன்படும், என்ன அளவு எடுக்குன்றதெல்லாம் ரீட் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னும் போது இவர்களுக்கு அந்த நல்ல ஒரு வளர்ச்சியை காணணுன்னும் போது இந்த பைரவர் கோயிலில் போயிட்டு ரெண்டு விளக்கு வச்சுட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோக கணபதி நிறைய இடங்கள்ல இருப்பார். யோக கணபதி வழிபட்டு வரலாம். எந்த கோயிலில் இருந்தாலும் சரி யோக கணபதினு இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு விளக்கு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு யோகம் உண்டு. ஒரே பத்து நாளில் உண்டு. கொடுத்த பணம் வரும். நிறைய இடங்கள் வந்து லாக் ஆகிருக்கும், உங்களுக்கு பணம் தான் லாக்கு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டபுஜ பைரவர். அஷ்டபுஜ எட்டு கரம் கொண்ட அஷ்டபுஜ பைரவர் எங்கே இருக்காருன்னா கொக்கரையான் பேட்டை. நார்மலாக ஒரு சில இதெல்லாம் ஊரெல்லாம் சொல்லியிருப்போம், கோட்டை பேட்டைன்னு வர்ற இடங்களெல்லாம் வந்து நிறையவே வேலை செய்யும். ஊர்களில் வந்துட்டு கோட்டைன்ற பேர் கொண்ட ஊர்களும் பேட்டைன்ற ஒரு பேர் கொண்ட ஊர்களில் இருக்கிற கோயில்களுக்கு நீங்கள் வந்து அங்கே இருக்கிற ஒரு முனீஸ்வரர் ஆகட்டும், ஒரு சிவன் கோயில் ஆகட்டும், அந்த கோட்டை பேட்டைன்னு இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் ஊரில் இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லாருக்குமான விஷயம். அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து அஷ்டபுஜ பைரவர் கொக்கரையான் பேட்டை அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது.
நிச்சயமா சார்.
ஆமாம்,
அதாவது ஆஹ் நம்ம அஸ்வினி முதல் ஆஹ் பூரட்டாதி வரைக்கும் பார்த்துட்டோம்.
ஆமாம்,
ஏன்னா உத்திரட்டாதி ரேவதி ரெண்டு தான் இருக்கு. இந்த தொடர்ச்சியை நம்ம வந்து அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே விரிவான விளக்கங்களா கொடுக்கணும் சார். மீண்டும் ஒரு முறை அனைவர் சார்பாக கோடான கோடி நன்றிகள்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள், எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுக்கிறாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் நிறைய விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. இது எல்லாம் மிகப்பெரிய பொக்கிஷ பெட்டகம். மறக்காம ஒரு பேப்பர் பேனா எடுத்து இது எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.